சீரியலில் சீதா அருணோட கல்யாணத்தை இவ்வளோ பிரச்சனை இல்லாமல் அழகாக சிம்பிளாக சூப்பராக முடிச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் தேவையில்லாமல் அருணுக்கும் முத்துக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி காமிச்சு அதை வந்து பெருசாக கொண்டு போய் கடைசியில் இப்போது சீதா கல்யாணத்தில் முத்துக்கும் மீனாக்கும் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போது ஒரு பேசும் பொருளாக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் முத்துவும் மீனாவும் அவங்க கார் ஷெட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு அந்த பாசம் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதை வந்து வெளியே காமிச்சிக்காமலே ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டியா அப்படின்றாங்க பேசிக்கிறாங்க. கடைசியில் முத்துவே நான் தான் அன்றைக்கி இப்படி சொல்லிட்டேன், நான் கூப்பிட்டா தான் வரணுமா, வாழ வந்த வீட்டுக்கு நீ ஏன் வரக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இது கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷமாகுது. இன்னொரு பக்கம் ரோகிணி சமைக்கிறதா கூப்பிட்டு வந்த அந்த ஆள் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் காரத்தை வாரி கொட்ட சாப்பாடே வேணாம் வெறுத்து போகிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. இதனால் கடுப்பான விஜயா சாப்பாடே வேணாம் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போது அண்ணாமலை கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் மீனோட அருமை எல்லாத்துக்கும் புரியும் அப்படின்னு சொல்ல முத்து வந்து ஃபீல் பண்ணுறாரு. நாளைக்கான எபிசோடில் மீனா திரும்ப வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க முத்துவுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சும் வச்சுருக்காங்க. அப்போது வீட்டுக்கு வந்த முத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. பார்த்ததுமே மீனாவை தான் தேடுறாரு. முத்து தன்னோட சமையலை கண்டுபிடிச்சதை பார்த்து மீனா சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் முத்து மீனாவை பார்க்க முடியாமல் தேடிட்டு இருக்காரு. அப்போது மீனா போய் நிற்கவும் உடனே மீனாவை கட்டி பிடிச்சி முத்து வந்து கண் கலங்குறாரு.